ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி வெண்டைக்காய் masala fry. Welcome to Ambuli's kitchen. இந்த வெண்டைக்காய் மசாலா ஃப்ரைக்காக நான் இருநூற்றி ஐம்பது கிராம் வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். இந்த வெண்டைக்காயை நல்லா உப்பு தண்ணியில் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா கழுகி சின்ன வட்ட வடிவமாக அரிஞ்சு எடுத்துருக்கிறேன். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு என்ன ஆயில் யூஸ் பண்ணுமோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் ஜீரகம், உளுந்து அரை டீஸ்பூன். இப்போது வெண்டைக்காய் ஃப்ரைக்கு தேவையான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறிட்டு அதையும் சேர்த்துட்டு ஒரு மீடியம் சைஸு வெங்காயம் நல்லா பொடியாக அரிஞ்சு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். வெங்காயம் வதக்கும்போது கொஞ்சமாக உப்பும் சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடும். நல்லா லைட் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்துட்டு அதையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வட்ட வடிவத்தில் அரிஞ்சு வச்சுருக்கிற வெண்டைக்காயும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்த வெண்டைக்காய்க்கு மேலே கால் டீஸ்பூனுக்கு ரொம்ப குறைவாக மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூளும் அரை டீஸ்பூன் நல்ல காரம் உள்ள மிளகாத்தூளும் சேர்த்துட்டு அரை எலுமிச்சம் பழத்தோட சாறையும் அது மேலே பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போவே நம்ம எலுமிச்சம் பழச்சாறு சேர்க்கறதுனால வெண்டைக்காய் வேகும்போதே அந்த பிசு பிசு தன்மையெல்லாம் போய் உதிரி உதிரியாக வெந்துடும். இப்போது தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் உங்களோட தேவைக்கேற்ப மாதிரி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெண்டைக்காயை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு மூடி போட்டு குறைவான தீயில் வெண்டைக்காயை ஒரு எண்பது சதவிகிதம் வேக வச்சு எடுத்துக்கணும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக மூடியை திறந்து வெண்டைக்காயை ரெண்டு மூணு வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. அப்போ வெண்டைக்காயை அடி பிடிக்காது, குழஞ்சும் போகாது. ஒரு எண்பது சதவிகிதம் வெந்து நமக்கு ரெடி ஆகிடும். இப்போது வெண்டைக்காய் எண்பது சதவிகிதம் வெந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த சமயத்தில் ஒரு டீஸ்பூன் காய்ந்த தேங்காய் பொடி, அதாவது டெசிகேட்டட் கோகோனட். உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா ஃப்ரெஷ் கோகோனட் கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் கசூரி மேத்தி இலைகளையும் சேர்த்துட்டு ஒரு கால் டீஸ்பூன் மல்லித்தூள், அதுக்கப்புறமா கால் டீஸ்பூன் ஜீரகத்தூளையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கடைசியாக சேர்த்த தேங்காய், மல்லித்தூள், கசூரி மேத்தி, ஜீரகப்பொடி அதோட அதோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. திரும்பவும் வெண்டைக்காயை ஒரு இரண்டு நிமிஷம் குறைந்த தீயில மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சமாக பொடியாக நறுக்கிய கொத்தமல்லியும் சேர்த்து ஒரு வாட்டி வதக்கி விட்டுக்கலாம். நம்மளோட வெண்டைக்காய் மசாலா ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த வெண்டைக்காய் ஃப்ரை சப்பாத்தி எல்லா வகையான சாதத்தோடையும் ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்ட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ரெசிபியை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வெஜிடேரியன் ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you and take care.